உங்களோட இபி பில்லை phonepe ஆப் மூலமாக எப்படி பே பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இபி பில்லை பே பண்ணுறதுக்கு பல்வேறு வழிகள் இருக்குது. நாம் ஏற்கனவே ஜிபே மூலமாக இபி பில்லை எப்படி பே பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோவில் phonepe மூலமாக எப்படி பே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைலில் phonepe ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபோன்பேவோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் அண்ட் பே பில்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கும். இதில் ரெண்டாவதா எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் எல்லா பில்லர்ஸோட லிஸ்ட் வரும். இந்த இடத்துல வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்லேயே தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. நான் ஏற்கனவே இதை யூஸ் பண்ணதுனால எனக்கு ஃபர்ஸ்ட்லேயே காட்டுது. சப்போஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே காட்டாது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ச் பார் இருக்கும். இதில் தமிழ் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் ரிசல்ட்டில் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு வரும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கன்சியூமர் நம்பரை என்டர் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து உங்களோட கன்சியூமர் நம்பரை டைப் பண்ணுங்க. இந்த கன்சியூமர் நம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களோட இபி கார்டில் இருக்கும். மேலும் நீங்கள் ஏற்கனவே இபி ஆஃபீஸ்லேயோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ இபி பில்லை பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பே பண்ண பில் ரிசிப்டில் கன்சியூமர் நம்பர் இருக்கும். அதை பார்த்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. நீங்கள் உங்களோட கன்சியூமர் நம்பரை ஏற்கனவே பே பண்ண பில் ரெசிப்டை பார்த்து டைப் பண்ணீங்க அப்படின்னா அதை அப்படியே டைப் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அதில் கன்சியூமர் நம்பர் முழுசாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் இபி கார்டை பார்த்து டைப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இபி கார்டில் வந்து ரீஜன் கோடு இருக்காது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரீஜன் கோட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கான ரீஜன் கோடு எதுவோ அதை டைப் பண்ணுங்க. நான் வந்து எனக்கான ரீஜன் கோடை டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு இபி கார்டில் இருக்கக்கூடிய அந்த கன்சியூமர் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கஸ்டமர் நேம், பில் டேட், நீங்கள் எவ்வளோ பில் பே பண்ணணுமோ அந்த அமௌண்ட் மற்றும் டியூ டேட், அதாவது நீங்கள் பில் பே பண்ண வேண்டிய கடைசி டேட், இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இதையெல்லாம் செக் பண்ணிட்டு ப்ரொசீட் டு பே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட்டை பே பண்ண போறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு பே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து உங்களோட யூபிஐ பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு இந்த டிக் மார்க்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இபி பில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பே ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். அடுத்து நீங்கள் பில் பே பண்ணதுக்கான ரெசிப்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பில் பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வியூ ரெசிப்ட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெசிப்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பில் பே பண்ணதுக்கான ரெசிப்ட் டவுன்லோட் ஆகும். இந்த வீடியோவில் phonepe ஆப் மூலமாக இபி பில்லை எப்படி பே பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.